Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி mutton kulambu தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய mutton gravy தான் இது. சப்பாத்தி, இட்லி, சாதம் அது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். குக்கரில் அரை கிலோ மட்டன் சேர்த்துக்கிறேன். நல்லா எலும்பு கறியாக தான் வாங்கியிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு நாலஞ்சு தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கறி நல்லா வேகிறதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் இதுக்கு ஒரு தேங்காய் அரைப்பு ஒன்று அரைச்சிக்கலாம். எட்டு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் தேங்காய் எடுத்துக்கிறேன். இதோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்பவே குழம்பு வாசனையாக இருக்கும். ரெண்டு கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுக்கிறேன். mutton kulambu செய்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது ரொம்பவே குழம்பு அருமையாக இருக்கும். ஒரு ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், நாலஞ்சு முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். முந்திரி பருப்புக்கு பதிலாக கசகசாவும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். குக்கரும் விசில் வந்தாயிடுச்சு. மட்டன் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் பட்டை, சோம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ அதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுறலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கா பொரிக்கும்போது ரொம்பவே வாசமாக இருக்கும். இதில் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் ஓரளவு வதங்கி வரணும்.
Mutton குழம்புனாலே நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கறி வேக வைக்கும் போதே போட்டுட்டோம், அதனால் இப்போ கம்மியாக போட்டால் போதும். இதில் ரெண்டு சைஸ் பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். இதில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இதில் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா மசாலாலாம் பச்சை வாடை போகணும், நல்லா வதக்கி விட்டுருங்க. இதோட வேக வச்ச கறியை நம்ம சேர்த்துக்குவோம். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாகவே நம்ம செஞ்சிடலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பை நான் சேர்த்துக்கிறேன். இதில் அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். அதோட தண்ணியும் சேர்ந்து உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடியது தான். கொதிக்கும்போது கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். குழம்பு வாசமாக இருக்கும். நல்லா இருபது நிமிஷம் கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இதோட மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.